பண்ணீங்க எனக்கு
எப்போ கால் பண்ணேன்?
லாஸ்ட்டாக கார் எடுத்துகிட்டு வர சொல்லி கால் பண்ணீங்களா சார்? வீட்டாண்ட வந்து போனேன்னு சொன்னீங்களா சார்? அதுக்கு முன்னாடி கால் பண்ணீங்களா?
ஆ ஆ ஆ அந்த நம்பர் வச்சு கால் பண்ணியா?
நான் நீங்கள் தான் தெரியாது, நான் அவர் கூட இருக்காருன்னு சொன்னீங்களா சார்? குணாவை யாரோ அவரு நினச்சி பேசிட்டு இருக்கேன் சார் நான்.
சரி சரி, Okay okay.
Sir Bhaskar sir தான் சார் நீங்கள்?
ஆமாம், பாஸ்கர் சார் தான் பேசுகிறேன்.
ஓகே சார், நான் குணா சார்னு ஃபஸ்ட்லேருந்து பேசின்னு இருக்கேன் சார் நான்.
அப்படியா?
ஏன்னா நீங்கள் குணா கிட்ட குணா வாங்கிக்க குணா அப்படின்னு சொன்னீங்களா, நான் அதனால் அவர் நம்பர்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு இருக்கேன் சார் நான்.
சரி சரி. ம் சரி சரி.
சரிங்க சார், நான் ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க சார், நான் ஏதாச்சும் ரெடி பண்ணிட்டு வரேன் சார் நான். பத்து ரூபா இல்லைனா கூட ஒரு ஏழு ரூபா அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு வரேன் சார்.
வாங்க வாங்க, நீ வந்தேன்னா வந்தேன்னா வந்துடு, இங்கே வந்து பேசிக்கலாம் வா.
அப்புறம் கூட பா
இங்கே வந்து நான் டக்கு டக்குன்னு முடிச்சு அனுப்பிச்சிடுவேன்.
சரி ஓகே
இல்லை லேட் ஆகும் அது இழுத்து போகிறதுக்கு.
சரி ஓகே சார். சார் ஒரு ஏழு ரூபா மட்டும் எடுத்துட்டு வரேன் சார், அப்புறம் பார்த்துக்கலாம் சார். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க sir.
வாடாப்பா வாடாப்பா. சார் வணக்கம் sir.
Sir sir Guna sir
sir sir
sir surety கேட்டீங்களா சார்? சார் அஜித் பேசுகிறேன் சார். இப்போது எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லியிருந்தீங்க சார்.
பேரெல்லாம் போட்டுக்குது. அஜித் குமாரா பேசுதா?
ஆ ஆமாங்க சார்.
ஆ சொல்லு, என்ன விஷயம் சொல்லுப்பா.
சார் ஷூரிட்டி ஆ ஷூரிட்டி எத்தனை பேர் சார் சொன்னீங்க?
ரெண்டு பேர் கூட்டின்னு வந்துட்டியா?
அது கேட்கலான்னு கால் பண்ணேன் சார்.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் கூப்பிட்டு வரணும்.
ரெண்டு பேருங்களா சார்?
ஆமாம்.
பேமெண்ட்டு மட்டும் கொஞ்சம் ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்க சார்.
என்ன பண்ணணும்?
சார் பத்தாயிரம். இப்போ அம்மா வந்து நூறு நாள் வேலைக்கு போயிருக்காங்க சார். வந்த உடனே கால் கால் சவரன் நகை இருக்குன்னு சொன்னாங்க சார்.
ம்
அதை வச்சு எவ்வளோ இருக்கோ அது ஒரு இதாக தான் தரேன் சார். பார்த்து பண்ணுங்க சார். என் மேலே ஆல்ரெடி தான்.
கால் சவரன் எவ்வளோ ஆகுது? இருபத்தஞ்சாயிரரூபாவில் கால் சவரன்.
என்ன சார்?
கால் சவரன் இருபத்தஞ்சாயிரரூபாயில்.
சார் வச்சு அவ்வளோலாம் தர மாட்டாங்க சார். அது அதுக்கு இல்லைங்க சார். ஆல்ரெடி ரெண்டு மூணு கேஸில் ஒரு மாதிரி டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது சார்.
ம்
என் மேலே வந்து கோவப்படாதீங்க சார் நீங்கள். அதுக்காக தான் சார்.
ரெண்டு மூணு கேஸில்
இல்லை சார், ஆல்ரெடி ஒரு பிரச்சனையில் அதான் ரிமாண்ட் பண்ணிங்க சார். இப்போ ஒரு நாலு பேர் தாராட்சியில்.
அது நீ கொடுவா அதில்?
நான் கிடையாது சார். நான் அந்த சாட்சி கூப்பிட்டீங்களே சார் நீங்கள், அன்னையிலேருந்து என் மேலே நீங்கள் ஏதோ கோவத்தில் இருக்கிறீங்கன்னு நினச்சிருக்கேன் சார்.
ஆமாம்.
அதுக்காக சார்.
நான் ஒன்று நான் இப்போ தான் பார்க்குற மாதிரி இருக்குது.
அப்படி
சாட்சி கூப்பிட்டு நீ சொல்லாமல் போயிருப்ப.
அப்படிங்களா?
அதெல்லாம் நான்லாம் கண்டுக்க மாட்டேன்ப்பா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுப்பா. நீ ஏன்பா இது பண்ணுற?
ஒன்றும் இல்லை சார். அங்கே போய் அங்கேயும் ஆர்டி ஆஃபீஸில் ஏதோ ஃபைன் கட்டணும்னு சொன்னாங்க சார். நீங்கள் எதாவது கொஞ்சம் பார்த்து போனீங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் ரெடி பண்ணணும் சார். அதுக்காக சார் பத்தாயிரம் சொன்னீங்க.
ஆர்டிஓ ஆஃபீஸில் ஃபைன் கட்டணும்னா எல்லாமே இருக்குது அவங்ககிட்ட.
ஆ எல்லாமே இருக்குது சார், ப்ரூஃப் எல்லாமே இருக்குது சார்.
அவ்வளோதான், ஒன்று நான் எடுத்துன்னு போக வேண்டியது தான். ஆர்டிஓ ஆஃபீஸில் கூட்டிகிட்டு வந்து எடுத்துக்க வண்டியை.
Okay sir. Sir ஒரு ஏழாயிரரூவா இருக்குது சார். ஏழாயிரம் ஓகேங்களா சார்?
ஏய் ஏழு ரூபா பத்துமா? என்னடா இது அநியாயமாக இருக்குது உங்களுக்கு? ஆ ஒரு பத்து ரூபா ஏற்றுன்னு வாங்க.
இல்லை சார்.
பத்து ரூபா தான் எதாவது வாங்க மாட்டாங்க. அதுக்கு
சரி சார், இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸில் எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியாது சார் எனக்கு. அது
ஆர்டிஓ ஆஃபீஸெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒன்று கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க கேட்க மாட்டாங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
எல்லாம் இன்சூரன்ஸ் எல்லாமே இன்சூரன்ஸ்லாம் பக்காவாக இருக்குது சார்.
இன்சூரன்ஸு, லைசன்ஸு அது அது எதுவுமே கேட்க மாட்டாங்க. எதனா இல்லைன்னா தான் வந்து ஃபைன் போடுவாங்களே காண்டி இது மூணு இருந்துச்சுனாலாம் ஃபைனெல்லாம் போட மாட்டாங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சார். ஸ்டேஷனில் மொத்தமாக எவ்வளோ ஆகும் சொன்னீங்கன்னா நான் கேட்டு வந்துடுறேன் சார். இல்லை ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி டைம் கொடுக்குறீங்களா சார்?
ஆ ஏற்றுக்க ஏற்றுக்கோ.
சரிங்க சார். சார் இப்போ எவ்வளோ காசு?
எப்பா யார் உனக்கு அட்வொகேட்டா?
சார் சரவணா வந்தாருங்களே சார்,
அவர் தானா?
அவர் தான் சார்.
சரி ஓகே வா.
சார் ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் சார். எவ்வளோ சொன்னீங்கன்னா ரெடி பண்ணி வந்துடுறேன் சார். நான் போய் அம்மாவோட முடியாது சார், அதனால தான் கேட்கணும் போயிட்டு.
இதுதான் அவ்வளோ பெரிய வீட்டை கட்டி வச்சுக்கிற முடியாது என்ன
சார் எல்லாமே கடன் தான். இப்போ கூட அந்த காரு கூட மொத்தமாக லோன் போட்டு தான் சார் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த கார் வச்சு தான் சார் வண்டி ஓட்டி தான் சார் வியாபாரம்.
நீ அதை பேசியே முடிச்சுட்டு இருக்கலாமே. நீ என்னத்துக்கு நீ வந்து அவனை கேஸ் போட சொன்ன? ஏன்னா
சார் இப்போ கூட எனக்கு ஆப்போசிட் பார்ட்டி யாருன்னே தெரியாது சார். நீங்கள் சொல்லி தான் சார் கேஸ் போட்டாங்கன்னே தெரியும் எனக்கு.
ம்
இப்போ கூட எனக்கு யாருன்னு தெரியாது சார். அவங்க கூட பேசலான்னா கூட அவங்க நம்பரும் கிடையாது, யாருன்னே தெரியாது சார் எனக்கு.
வா, நான் தர வேண்டிய நம்பர் தரேன், பேசிக்க, முடிச்சிடுறேன். இங்கே
சார் அதான் எஃப்ஐஆர் போட்டேன்னு சொல்கிறீங்களா சார், அதனால தான் இப்போது இப்போ எதுக்கு?
போட்டால் கூட முடிச்சு தரேன்டா.
என்ன சார்?
போட்டு வச்சுக்கிறா, நீ அவன்கிட்ட பேசு, அவன்கிட்ட கையெழுத்து வாங்கி க்ளோஸ் பண்ணிடுறேன்.
இப்போ ஒன்றும் ம் ம்
நான் எப்படியும் முடிச்சுக்கிறதா முடிச்சுக்கோ, நான் அதை வேணால் பண்ணி கொடுக்குறேன். உனக்கு நம்பர் கொடுக்குறேன், வந்து பேசு.
சரிங்க சார்.
ஆ நீ அவனை ஓகே சொல்லிட்டேன் சரி அப்படின்னு சொன்னான்னா நாளைக்கு வந்து கையெழுத்து போட்டு சொல்லு, இங்கேயே முடிச்சு கொடுத்துறேன் உனக்கு.
சார் இப்போது அவங்க அவங்க காம்ப்ரமைஸ் பேசுகிறேன்னு சொன்னாங்க சார், அவங்களும் வரல. இப்போ அவங்களும் கேஸ் கொடுத்துருவாங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது தரணுமா சார் நான் இப்போது?
அவங்களுக்கெல்லாம் நீ எதுவும் தர தேவையில்லை.
ம் நம்மளுக்கு மட்டும் பார்த்து பண்ணிங்கன்னா போதுங்களா சார்?
உன்னோட வண்டி டாக்குமெண்ட்டு மட்டும் கேட்பாங்க.
ம் ம்
அந்த டாக்குமெண்ட் ஒரு காப்பி கொடுத்துட்டு அவன் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிப்பான். உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
Okay sir. ஏன்னா அவங்களும் அந்த டார்கெட்டில் தான் ஏதோ வாங்கிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான்.
ம்
நமக்கு நம்மளால் அந்த மாதிரி முடியாது சார். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஏழையான ஃபேமிலி தான் சார் அவங்க கூட.
சார் நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் வந்து எனக்கு கேஸ் வேணாம் அப்படி சொன்னான்னா நான் க்ளோஸ் பண்ணி கொடுக்குறேன்.
ம் சரிங்க சார்.
ஓகேவா?
Okay sir. ஏன்னா இப்போ கூட நீங்கள் பத்தாயிரம் கேட்டீங்களே சார், அதனால தான் சார் எனக்கு இங்கேயும் ஃபைன் கட்டிட்டு என்னால் அங்கேயும் கட்டுறதுக்கு எப்படின்னு தெரியல சார்.
இல்லை வேணும் எனக்கு வேணும்னு சொன்னான்னா
ஏன்னா நான்
அங்கெல்லாம் எதுவும் கிடையாது ஆளும்பா உனக்கு. உனக்கு கரெக்டாக டாக்குமெண்ட் இருந்துச்சானா
ஏன்னா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் ரெடி பண்ணலாம் சார், அதுக்காக தான் சார். அதாவது நீங்கள் ஒரு எட்டாயிரம் ஏழாயிரம் அந்த மாதிரி வாங்கிக்கிறீங்களா கேட்கலான்னு கால் பண்ணேன் சார்.
எப்பயா நீ வந்து உந்த டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்துச்சானா அங்கே எதுவும் நீ கட்ட தேவையில்ல.
ம் ம்
புரியுதுங்களா?
எங்கே ஆர்டிஓ ஆஃபீஸில் sir?
ஒன்றும் ஆமாம்,
Okay sir, okay sir.
அவ்வளோதான்.